Hello friends, good evening. இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் டின்னருக்கு மரவள்ளிக்கிழங்கு அடை தான் வந்து செய்ய போகிறேன். இப்போ அதை நான் எப்படி செய்கிறேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் ஏதாவது நிறைக்குறை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்கு வந்து நான் ஒரு இரநூறு கிராம் இட்லி அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு மூணு மணி நேரம் ஊறி இருக்கும். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அரிசி கூட ஒரு மூணு வரமிளகா, இந்த மிளகா வந்து நல்லா காரமாகவே இருக்குது. இந்த மூணு வரமிளகா, கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி, இந்த அளவு இஞ்சி போடுறேன். அப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு போடுறேன். இஞ்சி பூண்டு போட விருப்பம் இல்லைனாலும் போடாமல் விட்டுடலாம். நான் வந்து இந்த ஜி அஜீரண கோளாறு இருக்குங்கிறனால சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சோம்பு, இஞ்சி பூண்டு பிடிக்காதுன்னா சோம்பு, உப்பு, மிளகாய் இது மட்டும் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு கல் உப்பு, கல் உப்பு சேர்த்துட்டோம்னா மிளகாலாம் நல்லா மசிஞ்சிடும். நல்லா கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இரநூறு கிராம் அரிசிக்கு ஒரு அரை கிலோ அளவு மரவள்ளிக்கிழங்கு துருவி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் மூணு மிளகாய், சோம்பு, இஞ்சி, பூண்டு, கல் உப்பு இத்தனையும் சேர்த்துருக்கேன். இது கூட இந்த அரிசியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து நான் இந்த அளவு நைஸாக அரைச்சிட்டு வந்தேன். நம்ம இட்லி மாவுலாம் அரைப்போம்ல, அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுலேயே வந்து இந்த மரவள்ளிக்கிழங்கு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் மரவள்ளிக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் பாதி தான் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சிட்டு அதை இந்த பாதியும் அரைச்சிக்கலாம். மரவள்ளிக்கிழங்கையும் இந்த பதத்தில் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். இப்போ அடுத்த இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மீதி பாதி இருந்த மரவள்ளிக்கிழங்கையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக தான், சேர்க்கலனாலும் ஒன்றும் இல்லை. பெருங்காயத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கனால பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இங்கே அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் வந்து பருப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ப்பேன். அதை வந்து பல்லில் கடிப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொன் வறுவலாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். இங்கே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி இலை நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு படி கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்புலாம் வந்து ஒரு பொன் வறுவலாக வந்துருச்சு. இப்போ வந்து இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நீங்கள் பச்சையாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த வெங்காயத்தையும் அதில் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கலாம். அந்த கண்ணாடி பதம் வரும்ல, அந்த மாதிரி நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த கொத்தமல்லி இலையை பச்சையாகவே நான் வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இதை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் தாளிப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நமக்கு மரவள்ளி கிழங்கு அடை மாவு தயாராக இருக்குது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு தவா போட்டிருக்கேன். இது வந்து தண்டவாள கல். சப்பாத்திக்கும் இந்த மாதிரி அடைங்கெல்லாம் ஊற்றுறதுக்கு நான் இதான் யூஸ் பண்ணுவேன். தோசைக்கு நான்ஸ்டிக் தவா தான் ஒன்று வச்சுருக்கேன், அதை யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நமக்கு தோசை கல் காஞ்சோடனே நம்ம அடை ஊற்றிடலாம். கல் காஞ்சிருச்சு, அடையை ஊற்றிடலாம். நம்ம தவளை அடைக்கு செய்கிற அதே ப்ராசஸ் தான். அதில் வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு மூணு பருப்பும் வந்து கலந்து ஊற வச்சு நம்ம அரைப்போம். அதுக்கு பதில் இல்லை மரவள்ளி கிழங்கு அரைக்கிறோம். இது எல்லாமே நம்ம அதில் என்ன ப்ராசஸ் பண்ணுவோமோ அதே தான், வேறு ஒன்றும் பெருசாலாம் இல்லை. மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு நார்ச்சத்து உள்ள நல்ல ஒரு கிழங்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. டைஜஷன்லாம் நல்லா ஆகிடும், மோஷன்லாம் ஃப்ரீயாக போகும். மரவள்ளி கிழங்கு அடை வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எப்பயுமே அடைன்னு சொன்னாலே அதை நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சு பொறுமையாக வேக வச்சு அதுக்கப்புறம் திருப்பி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நிறையா ஊற்றலை, கொஞ்சோண்டு தான் ஊற்றினேன். திருப்பி போட்டுக்கலாம். ஒரு அடையை எடுத்துகிட்டு இப்போ ரெண்டாவது அடை ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது அடை ஊற்றிருக்கேன். இந்த அடைக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம சும்மாவே சாப்பிட்லாம். அப்புறம் உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எது வேணாலும் வந்து சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி மதியம் வச்ச சாம்பார் தான் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளிக்கிழங்கு அடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மரவள்ளிக்கிழங்கு தோசை ரெசிபி வேணும்னா நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.